ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன ஒரு வீடியோனா, சாப்பாடு நிறைய சமைச்சிட்டு இருக்கோம். அதில் ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் முன்னாடி, நீங்கள் அதை பார்க்கவே இல்லை. இப்போ திரும்பவும் அதே வீடியோவை போடுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசோகா அல்வான்னு சொல்லுவாங்க. அதாவது திருவையாறு ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க, தஞ்சாவூர் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாசிப்பருப்புலேயே செய்கிற ஒரு அல்வா. ரொம்ப நல்லா இருக்கும், நிஜமாக ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? இப்போ இது என்ன பண்ணியிருக்கோம்னா, இது நேரம் இல்லைல்ல நம்மளுக்கு, அதுக்காக வேண்டி நான் வந்து இது மட்டும் பாசிப்பருப்பை மட்டும் நான் வேக வச்சுட்டேன். அது எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை வந்து நான் வீடியோவில் காட்டல. ஏன்னா நான் வர்றதுக்குள்ளரே அம்மாட்ட சொல்லி நான் வந்து அளவுகளோட வேக வைக்க சொல்லிட்டேன். இப்போ பாசி பருப்பை இதை வந்து நம்ம வறுக்கலை. நீங்கள் வறுத்துருக்கோமோ அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. வறுக்காத பாசி பருப்பை ஒரு டம்ளர் பாசி பருப்பு அப்படின்னா 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி வறுத்துருக்கோம், இந்த மாதிரி வேக வச்சுருக்கோம், சரியா? வேக வச்சுருக்கோம். இப்போ இது என்னன்னா, ஒன்று இதை நம்ம இதை அரைக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா நம்ம ஒரு அல்வா செஞ்சு கொடுக்குறோம்னா சாப்பிட்றவங்களுக்கு அது எதுல செஞ்சிருக்காங்க அப்படின்றது ஃபீல் ஆகவே கூடாது. அதுக்காக வேண்டி இந்த பாசி பருப்பை நம்ம வந்து நல்லா ஆற வச்சு, ஓரளவுக்கு ஆற விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஆற விட்டு மிக்சியில நல்லா நைஸா அரைச்சிடலாம். ஒரு ஓட்டு லைட்டா திருவுனாவே அரைஞ்சிரும், சரியா? கடையிறதுனாலும் கடைஞ்சிக்கலாம். ஆனா நம்மள்ட்ட நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால வேண்டி ஒரு ஒரு இது மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம், சரியா? இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். இப்போ ஒரு கடாயை எடுத்து வச்சிருக்கோம்ப்பா. கடாயை எடுத்து வச்சுட்டு நெய் விட்டுக்கலாம். இது நம்மளோட நெய் தான், பசு நெய் தான் விட்டுருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு முந்திரி நம்ம விருப்பம் தான். இதெல்லாம் வந்து நம்ம விருப்பம், நம்மளோட பட்ஜெட்டு அதெல்லாம் பொறுத்த மாதிரி இது வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக பொரிச்சு இதை எடுத்துக்கலாம். ஒன்று நீங்கள் இதவே பொன்னிறமாக பொரிச்சு எடுத்து வச்சுட்டு அப்புறம் முடிஞ்சோடனே மேலாக போடுறதுனாலும் போடலாம். இல்லைன்னா இது கூடவே அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஒன்று. அடுத்து வந்து பூசணிக்காய் அல்வாவுக்கும் அசோகா அல்வாவுக்கும் நீங்கள் வந்து வறுக்காம அப்படியே நேரடியாக போட்டீங்கன்னாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு நல்ல டேஸ்ட், அது வேற மாதிரி இருக்கும். நல்லா அப்படியே ஜூஸியாக நல்லா ஊறி அப்படி இருக்கும். ஒரு வாட்டி இன்னைக்கு அது ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி காளான் பிரியாணி அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகி தம் போட்டு எடுத்து வச்சாச்சு. இது வந்து தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளார இது ஒரு வீடியோ.
இதை நல்லா இந்த நெய்யை மட்டும் காய விட்டுறாம, அதாவது ரொம்ப வேகமா அனல் வச்சு இது பண்ணாம மெதுவா வச்சு வறுத்துக்கலாம். என்ன காரணம்னா நம்ம இதுல அடுத்து இது கோதுமை மாவு இது கூடவே சேர்ப்போம். அப்ப இந்த கேப்ல டக்குன்னு நீங்க அதை கொட்டினோம்னா அது கருகிரும். அதுக்காக வேண்டி இதை மட்டும் கொஞ்சம் நெய் வந்து ரொம்ப கருகிராம, அதாவது கருகிராமன்னா ஓவர் ஹீட் ஆகிராம இந்த இப்பலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எடுத்தோம்னா தான் அடுத்தது ரெடி ஆகும். அடுத்தது போடுறதுக்குள்ள சரியாகும். சரியா? இப்போ இதை எடுத்து இப்படி வச்சுட்டோம். வச்சுட்டு ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு அப்படின்ற விகிதத்துல நான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதை அப்படியே இந்த நெய்யில போட்டு வறுத்துக்கலாம். இது என்ன காரணம்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நெய்யில போட்டு வறுக்கும் போது கட்டிப்படாது, நல்லா ஒரு வாசமா இருக்கும். சாப்பிடும்போது வந்து ஒரு அது வந்து பருப்பு மாதிரி அது ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அது இது வந்து ஒரு பைண்டிங் நல்லா ஒரு அல்வான்னா அது ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த அதுக்காக வேண்டி இது இந்த நெய்யிலே வறுக்கும் போது உங்களுக்கு கட்டிப்பட்டுறாது. அதுக்காக வேண்டி நெய்யிலே கொட்டிடலாம். சூடா நம்ம கொட்டி இதை நீங்க வறுக்கும் போது உங்களுக்கு இது கட்டிப்படாது. சரியா? இது கட்டிப்படாம நல்லா இப்படி வறுத்துடுறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இது. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு அதையும் இதோடய கொட்டிடலாம். அக்கா இதை அப்படியே நல்லா சுத்தமாக ஓகே. இதை அப்படியே நல்லா இது பண்ணி விட்டுலாம். இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் சேர்த்து இதோடய கொட்டிடலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து ஃபுட் கலர் தான் சேர்க்குறோம். இது நம்மளா தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி ரெடி பண்ணியிருக்கோங்கிறத வரப்போகிற நாட்களில் ஒரு வீடியோவாக போடுறேன். சில இது நீங்கள் இதே மாதிரி கூட கொடுக்கலாம். ஆனால் அசோகான்னா அந்த கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் அந்த அசோகா அந்த இது வரும். சரியா? அதனால நான் வந்து இந்த ஃபுட் கலர் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு அது ஒரு தெளிவான ஒரு வீடியோவாக நான் போடுறேன் வரப்போகிற நாட்கள். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நீங்க கை வலிக்கும், இவ்வளவு பெருசு வச்சு கிண்டாதீங்க அப்படிங்கிறீங்க. ரெகுலராகவே இந்த இடத்துல அடுப்பு இருக்காதுப்பா, எப்பயாவது தான். எப்பயாவது இல்லை, வீடியோ போடும்போது மட்டும்தான் இந்த இடத்துல அடுப்பு வைக்கிறோம்.
அவ்வளோதான்ப்பா. நல்லா அப்படியே கட்டி இல்லாமல் அப்படியே நல்லா கிண்டிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சமாக செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்க்கும்போது நான் ரெண்டு கிண்டுறது ரொம்ப கஷ்டமாக தெரியுதோ அப்படின்னு நினைக்க வேணாம். அப்படி இல்லை, சர்க்கரை போட்டோன்னா அது நல்லா இலகி வந்துடும். அளவுன்னு சொல்லிடுறேன். இது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு பாதியில் வாய்ஸ் கட் ஆயிடுச்சு, என்னால் நான் வாய்ஸ் போடுறேன், வாய்ஸ் தனியாக மறுபடியும் கொடுக்குறேன். அளவு எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கீங்க அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறீங்க. பாசிப்பருப்பை 2.5 டம்ளர் ஊற்றி தலை தலைன்னு வேக வச்சுக்கிறீங்க. அது நான் இப்படி கிண்டும் போது கொஞ்சோண்டு சர்க்கரை அப்படியே தெரிச்சிருச்சு. அந்த நேரம் நான் கொஞ்சம் பயந்துக்கிட்டு பேசியிருந்தது நல்லா இருந்துச்சு. திடீர்னு அந்த நேரம் பார்த்து வீடியோ கட் ஆயிடுச்சு. இல்லைன்னா சூப்பராக இருந்துச்சு, அது பேசியிருந்தது யதார்த்தமாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. இப்போ நான் வீடியோ பார்த்து எனக்கு வாய்ஸ் கொடுக்கறது வராது. ஆனால் நான் கட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இதில் இந்த வீடியோ பார்த்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரை எடுத்து போட்டு அப்படியே நல்லா கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிண்டும் போது ரொம்ப கெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிண்டுறது வந்து ரொம்ப ஈஸியாயிருச்சு. ஏன்னா சர்க்கரையை போட்டோன்னே தலை தலைன்னு ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ அதை அப்படியே நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கிண்டி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து வச்சிருக்க நெய், இதெல்லாம் வந்து உங்களோட வசதிக்கு பொறுத்த அளவுக்கு தான். நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கிட்டா விட்டுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து கமர்ஷியலாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் வாசனை இல்லாத ஆயில் விட்டுக்கலாம். அதாவது கோல்டு வின்னர் அந்த மாதிரி, கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இந்த மாதிரி எதுவும் விடக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னு தோணுனா நீங்கள் வந்து பிஸ்னஸாக பண்ணுங்க. இல்லை ஒரு ஒரு கேட்ரிங் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் இன்னும் நல்லா உங்களுக்கு அப்படியே பார்க்கும்போது வந்து நல்லா தலை தலைன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து கரண்டியில் ஒட்டாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஆயில் கூட விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை, ஈஸியாக சொதப்பிடும் அப்படின்லாம் யோசிக்கவே வேணாம். அவ்வளோதான். கொஞ்சோண்டு இது ஏலக்காய் பொடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கேன். சர்க்கரையும் ஏலக்காயும் சேர்ந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அப்படி பொடி பண்ணிட்டோம்னா ஏலக்காய் வேஸ்ட் ஆகாது, வித விதையா இருக்காது. அதுக்காக வேண்டி அது போட்டிருக்கோம். பொண்ணு அடிக்குது. அவ்வளோதான்ப்பா. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி போட்டுட்டோம். இப்போ இது நல்லா கிண்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மிச்சம் இப்போ இந்த இதுக்கு மட்டுமே நான் 200 தான் ஊற்றிருக்கேன். 200 நெய் விட்டுருக்கேன். அப்படியே இது ஏன்னா ரொம்ப நெய் வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் கம்மியாக விட்டுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்குங்க. ஏன்னா இதுக்கு நம்ம போடணும்னு நினச்சோம்னா அரை லிட்டரு போட்டிருந்தா ரொம்ப இன்னும் ஜம்முன்றது இருக்கும். நான் 200 தான் போட்டிருக்கேன். வறுத்து வச்சிருந்த முந்திரி எடுத்து அதோடய கொட்டிக்கலாம். அப்படியே நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெய் அதில் விட்டு அந்த முந்திரி இதெல்லாம் அப்படியே நம்மளுக்கு கிளறவே மனசு வரல. அந்த அளவுக்கு ஒரு தலை தலைன்னு இருந்துச்சு. சாப்பாடுங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் அப்படி நீங்கள் சமைக்கிறத விட அந்த சாப்பாடு நீங்கள் பரிமாறுற விதம், நீங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் அப்படிதான், அதுதான் வந்து சாப்பிட தூண்டும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தேன். அப்போ ரெண்டாவது வாட்டி நான் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி வாய்ஸ் வரல. நான் முன்னாடி பேசுன மாதிரி எனக்கு வரல. இது ஏதோ மனப்பாடம் பண்ணி அங்கே என்ன நடக்குதோ அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளோதான் விஷயம்.
அதையும் நான் இதுலேயே ஓப்பனாகவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சொல்லுங்கள். உண்மையிலேயே நிஜமாக இது வந்து ஈஸியாக பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அரை டம்ளர் ரவையில் கூட, அரை டம்ளர் பாசிப்பருப்பில் கூட செஞ்சு பழகுங்க. என்ன எடுக்கிறீங்களோ, அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. நல்லா வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள். ரொம்ப ஈஸியாக தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதான் இப்போ இனிமேல் அதை அப்படியே டிஸ்பிளே இங்க பாருங்க. நம்மள்ட்ட வாழை மரம் ஒன்று வச்சிருக்கோம்ல, வச்சது போதும் சரியா? அதாவது இதை எடுத்து இது யாருன்னு இப்படி எடுத்து வச்சோம்னா நல்லா அழகா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரே ஒரு லீஃப் கொஞ்சோண்டு கொண்டு வாங்கப்பான்னா, நம்மள்ட்ட வாழை மரம் இருக்குங்கிறதுக்காக வேண்டி ஒரு கரண்டி வைக்கிறதுக்கு இப்படி ஒரு மரத்தையே காலி பண்ணிருப்பாரு. இவ்வளவு பெரிய லீஃப். அவ்வளவுதான். இன்னொரு நாள் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வாழை கொழுந்துல ஒரு அல்வா, அதுவும் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்மள்ட்டே வாழை இருக்கிறதுனால நம்ம அதை ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அவ்வளோதான், முடிச்சிடலாம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.